Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான video quick ஒய் short and sweet edit பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட் அவுட்டு. ஸோ அது என்னன்னாக்கா, இப்போ நீங்கள் பொருளை பார்த்த விடையும் சரி, இல்லை நம்முடைய சேனலில் வந்து பண்ணாக்க நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். பெய்டு தான், பட் ரொம்பவே லோ ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு வேணும்னாக்கா இன்ஸ்டாகிராம் கான்டாக்ட் பண்ணுங்கள். லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட இருக்கிற alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போதைக்கு நான் வந்து இப்போ எஸ்எல் ஃபைல் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ப்ரீஷர்ட் ஈவினிங் இல்லை நைட்டுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக அப்டேட் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ நீங்கள் ப்ராஜெக்ட் இன்போர்ட் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா, இதில் யூஸ் பண்ணியிருக்கிற இந்த இமேஜ் ஃபாண்ட் இருப்பாருங்க, இது வந்து இப்போ நான் மெட்டில் கொடுத்துருக்கேன். அது வந்து இப்போ நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ண பார்த்துடலாமா? அது கீழே இருக்கிற ஏதோ ஒரு இமேஜ் டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா அதை கிளிக் பண்ண கீழே வேவான் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல த்ரீ பட்டன் இருக்கா அதுவும் கிளிக் பண்ண கீழே வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல த்ரீ பட்டன் இருக்கா அதுவும் கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ணாக்க டவுன் மொபைல் ஷோ ஆகும். இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபோனை எந்த ஃபைல் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கிறேன். ஒரே ஃபண்டை தான், ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க அது இன்புட் ஆயிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். ஃபாண்ட் இன்புட் பண்ணி உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கணும், மறுபடியும் சொல்கிறேன். ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணதே மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண அதே ப்ராஜெக்ட் வந்து பண்ண மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துனாக்கோ, ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே சேஞ்சிட்டு இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலனாக்கா அது வந்து பண்ணாக்க எப்படி ஃபிக்ஸ்ன்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு சேஞ்ச் ஆகலனாக்கா அந்த இமேஜ் டெஸ்ட் இருப்பாருங்க, அது கீழ் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்குது, அது கீழ் போயிட்டு இந்த இமேஜ் டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போய்ட்டு உங்கள் கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் இருக்கும், அது கொடுத்தா போதும் சேஞ்ச் ஆகும். அப்படி இல்லைனாக்க இந்த இமேஜுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு ஏதாவது இமேஜ் இருந்துச்சுனாக்க இந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணாக்க அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். ஸோ சேஞ்ச் ஆகலனாக்க இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இமேஜ் வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இமேஜை நீங்கள் வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும், நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி. இப்போ நம்ம இதுக்கு வந்து பண்ணாக்க எஃபெக்ட் ஆட் பண்ணலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம எடிட் பண்ணுற பிக் எல்லாத்தையுமே வந்து பண்ண ஒரே சைஸில் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாமா? ஏன்னா அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணாக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ எப்படின்னு பார்த்துடலாமா குயிக்காக? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு நானோசிஸ்டில் வந்து பண்ண ப்ராஜெக்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா அதுங்க கீழே போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தடவை யூஸ் பண்ணி உங்களோட பிக் வந்து பண்ணாக்க எந்த மாதிரி ஷோ வேணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்கிரீனில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க.
நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு மேலே காலில் சூப் பட்டன் இருக்கா, அது கிளிக் பண்ணிட்டு அதில் கிரியேட் ஃப்ரம் பேஜ் இருப்பாருங்க. அது இங்கே செலக்ட் போயிட்டு கீழே சூப் பண்ணாக்க ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க நானேஸில் கன்வெர்ட் வரும். இந்த இடத்துல சேவ்னு இருக்கா, அது கிளிக் பண்ணிங்க சேவ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே ஒரே சைஸில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நீங்கள் கன்வெர்ட் போயிட்டு அப்படி இங்கே பேக் போய்க்கோங்க. இப்போ நாம் இன்புட் பண்ண அந்த ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம பேக்ரவுண்டு பிக் வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியம் கொடுத்து நீங்கள் எந்த பிக் ஆட் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட்டு அந்த பிக் வந்து இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு அந்த பிக்குக்கு நேராக செல் லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. கொஞ்சம் நிறைய லேயர்ஸ் இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பண்ணுங்கள். ஓகே, கீழே கொண்டு வந்துக்கலாம். ஸோ இமேஜ் தாண்டியாச்சு. ஓகே, ஸோ இந்த இடத்துல சாங்குக்கு மேலே நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு மேலே ஒரு லேயர் நான் கொடுத்துருங்க பாருங்கள். அந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அதுவும் கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களோட பிக் வந்து பண்ண எந்த மாதிரி விஷயமோ அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு சின்ன எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிடலாமா? அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் கலர் ரேட் இருக்குது, அதை கிளிக் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ண சைடில் சேச்சுரேஷன் எஃபெக்ட் இருக்கும். அதை நீங்கள் செல்ல போயிட்டு சேட் செட்டிங் இதை கிளிக் போயிட்டு சேச்சுரேஷன் மட்டும் வந்து பண்ணாக்க மேனேஜ் வச்சுனாக்க பிளாக் ஒன்லி சேஞ்ச் ஆகும். இப்போ அப்படி இங்கே பேக் போயிட்டு இதில் பிளெண்டிங் ஒப்பாசிட்டி இருக்குது, அதுக்கு போயிட்டு வெல் மட்டும் லேட்டு கம்மி பண்ணி கொஞ்சம் டார்க்னஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஒரு தேர்ட்டிக்குள்ளே வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ எனக்கு இந்த அளவுக்கு போதும். ஸோ இப்போ நம்ம இப்போ ஆட் பண்ணி வச்சா நெக்ஸ்ட் இந்த இமேஜ் இருப்பாருங்க. ஸோ அதுக்கான எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிடலாமா இப்போ? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் இமேஜ் டெஸ்ட் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கீழே மூட்ஸ் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இமேஜ் டெஸ்ட்டுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் கீஃப்ரேம் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீஃப்ரேம், நெக்ஸ்ட் இமேஜுக்கு கொஞ்சம் சென்டரை பார்த்து அவங்க ஒரு கீஃப்ரேம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கீஃப்ரேம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இதை அப்படி கீழே வந்து பண்ணாக்க மறையிற அளவுக்கு கொண்டு வாங்க. ஸோ கொண்டு வந்துச்சா. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா மறுபடியும் லாஸ்ட்டுக்கும் போயிட்டு இது மறுபடியும் வந்து பண்ணாக்க கீழே மறையிற அளவுக்கு நீங்கள் கொண்டு போய் விட்டுக்குங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு ரெண்டு ஃப்ரேம் சென்டராக நீங்கள் கொண்டு வந்துட்டு சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா, அதுக்கு போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி ஒரு கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு ரெண்டு ஃப்ரேம் சென்டரை கொண்டு போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி ஒரு கிராஃபை நீங்கள் செட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க இந்த மாதிரி, செகண்ட் வந்து பண்ணாக்க இந்த மாதிரி. ஸோ இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள், கரெக்டாக ஆட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட் இந்த எஃபெக்ட் அடுத்தடுத்த இமேஜுக்கு நம்ம சிம்பிளாக காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ நம்ம எடிட் பண்ண அந்த இமேஜ் டெஸ்டிங் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பியில் இருக்க அதை கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் இமேஜ் டெஸ்டிங் கிளிக் போயிட்டு அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கா, அது கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த ஸ்பீட் ஐக்கன் மட்டும் ஆஃப் ஆகிட்டு ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ணால் மட்டும் போதும். கட்டு வந்து பண்ணாக்க அந்த எஃபெக்ட் இதில் ஆட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் டெஸ்ட்டை கிளிக் பண்ணுறீங்க, அதே பாக்ஸும் கொடுத்து இப்போ டேட்டா நீங்கள் பேஸ்ட் ஸ்டைல் கொடுத்தா மட்டும் போதும், அந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க இதில் ஆட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா. இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்து அந்த இமேஜுக்கு வந்து பண்ணாக்க இந்த எஃபெக்டை நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க.
ஸோ அதான் இப்போ வந்து இப்போ நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளை பார்த்துமே உங்களுக்கு சூப்பர் ஆட் ஆயிடுச்சா? ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்கா இதுக்கப்புறம் வந்து பண்ண உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ பிக்குக்கான எஃபெக்ட் நான் எதுவுமே கொடுத்துருக்க மாட்டேன், நீங்கள் தான் ஓனாக எடிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்பவே ஈஸி தான். ஸோ எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ண நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்கா இந்த ஆரஞ்சு கலர் இருப்பாருங்க. ஸோ இதில் நம்ம வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கான எஃபெக்ட் வந்து பண்ணாக்க நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு இந்த ஆரஞ்சு கலர் இருக்கா அதில் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலஃப் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் ஸ்டார் இருக்கா அது கிளிக் போயிட்டு ஸோ இப்போ நானேஸில் கன்வெர்ட் பண்ண சொன்ன பாருங்கள், அதில் நீங்கள் எடிட் பண்ணி ஃபஸ்ட்டு பிக் இங்கே செலக்ட் போயிட்டு மேலே காலில் பஸ் பாருங்கள், அது கிளிக் பண்ணால போதும், கரெக்டாக அந்த ஃப்ரேமில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆட் ஆயிரும். ஸோ இதுக்காக நானேஸில் கன்வெர்ட் பண்ண சொன்னோம். இப்போ அப்படி இங்கே பேக் போய்க்குங்க. ஸோ நெக்ஸ்ட் ஆரஞ்சு கலர் இருக்கா அதிலும் அதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. இதே சேம் மெத்தடில் இந்த ஆரஞ்சு கலர் நான் எத்தனை கொடுத்துருக்கணும் அத்தனைக்கும் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு ஒன் பண்ணால் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, நான் வந்து பண்ணாக்க எல்லா ஆரஞ்சு கலரிலும் நான் வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நாம் இதுக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பிக்கு கிட்ட வந்து பண்ணாக்க வந்துக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் இமேஜை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே மூட்ஸ் இருக்கா அது நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் கிஃபம் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கிஃபம், நெக்ஸ்ட்டு கொஞ்சம் சென்டராக பார்த்து அங்கே ஒரு கிஃபம், நெக்ஸ்ட் லாஸ்ட்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கிஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இது வந்து பண்ண கீழே லைட்டாக வந்து பண்ணீங்க மூவ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா லாஸ்ட்டுக்கும் போயிட்டு இதை மறுபடியும் வந்து பண்ணாக்கா அதே மாதிரி கீழேக்கு வந்து பண்ணிங்க மூவ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் சென்டரை கொண்டு போயிட்டு இந்த சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுறப்போ ஒரு கிராஃபை நீங்கள் செட் பண்ணி விட்டுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ரெண்டு ஃப்ரேம் சென்டரை கொண்டு போயிட்டு இப்போ நான் செட் பண்ணும்போது கிராஃபை நீங்கள் செட் பண்ணி விட்டுங்க. ஸோ அந்த டெஸ்ட்டுக்கு முன்னாடி பண்ண பாருங்கள், அதே மாதிரி தான். ஓகே, ஜஸ்ட் இது ஆட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் இந்த எஃபெக்ட்டை அடுத்த பிக்குக்கு நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்க அது கிளிக் பண்ணுறீங்க. ஸோ நெக்ஸ்ட் இமேஜ் நீங்கள் கிளிக் போயிட்டு அதே பாக்ஸையும் கொடுத்து பேஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கா அது கிளிக் பண்ணிட்டு இந்த பக்கெட்டை நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்பீட் எக்கணும் ஆஃப் இருக்கான்னு பாருங்கள். அப்படி ஆஃப் இல்லைன்னா ஆஃப் ஆகிட்டு ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ண மட்டும் போதும், அந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க இதில் ஆடிடும். ஸோ நெக்ஸ்ட்டு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, அதே பாக்ஸும் கொடுத்து இப்போ டேட்டா நீங்கள் பேஸ்ட் கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக அந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க இதில் ஆட் ஆயிடும். இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க நீங்கள் எத்தனை பிக் ஆட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அத்தனை பிக்குக்கும் ஜஸ்ட் இந்த எஃபெக்ட் வந்து பண்ணுங்க, இதே சேமத்தில் நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ண ஒரு க்ரீன் கலர் ஷோகும். ஜஸ்ட் இதில் நீங்கள் நார்மலாக பிக்கு மட்டும் நீங்கள் ஆட் பண்ணால் மட்டும் போதும். எப்படின்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் கிளிக் பண்ணுறீங்க, இந்த கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணி அந்த நேனஸ்ட் பிக் இங்கே செலக்ட் போயிட்டு மேலே பிடிச்சம் கொடுத்தா மட்டும் போதும். ஓகே, ஸோ இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த அந்த க்ரீன் கலரில் ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நான் ஆட் பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இதே சேம் மெத்தட் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க கிரே கலர் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதிலும் அதே மாதிரி தான் பிக்கை நம்ம ஆட் பண்ணிட்டு பிக்கான ஒரு சின்ன எஃபெக்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு அந்த கிரே கலர் கிளிக் பண்ணுறீங்க. இந்த கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டாரிங் கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே பர்சன் கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக வந்து பண்ணாக்க பிக் ஆட் ஆயிரும். ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க அடுத்து அடுத்து அந்த கிரே கலரில் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஒன் பண்ண நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதுக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு இமேஜை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் டிசன் வேபருக்கு அதை கிளிக் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ண சைடில் டெல்ஸ் எஃபெக்ட் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடோ செட்டிங் இதை கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுங்க. இப்போ அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. மறுபடியும் நீங்கள் ஆட் எஃபெக்டில் போயிட்டு டிசன் வேபருக்கு அதை கிளிக் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ண பிளிச் பல்ஜின்னு எஃபெக்ட் இருக்கும். அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடோ செட்டிங் இதை கிளிக் போயிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல ஸ்ட்ரென்த் இருக்குது, அது கிளிக் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் ஜீரோ வச்சு விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு அது கீழே ரேடியஸ் இருக்குது, அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு இது ஃபுல்லாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு மேலே ஸ்ட்ரென்த் இருக்குது, அது கிளிக் போயிட்டு இந்த பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் கிஃபம் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கிஃபம், லாஸ்ட்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கிஃபம். நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டுங்க வந்துட்டு இது லைட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜூம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ அந்த ரெண்டு ஃபிஃபம் சென்டரை கொண்டு போயிட்டு இந்த சைடில் இருக்கிற கிராஃப் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி ஒரு கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ அப்படிங்க பேக் போய்க்கலாம். ஸோ மட்டும் நீங்கள் அடஃபெக்டில் போயிட்டு ப்ரல் இருக்குது, அது வந்து பண்ணி கிளிக் பண்ணுறீங்க. இதில் ஜூம் ப்ரல் எஃபெக்ட் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் இது கிளிக் போயிட்டு சி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழே ஸ்ட்ரென்த் இருக்குது, அது கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே ஒரு கிஃபம், நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தள்ளி போயிட்டு அங்கே ஒரு கிஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அங்கே ஒரு கிஃபம், இப்போ லாஸ்ட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கிஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ண நம்ம ஃபஸ்ட்டு இங்கே வந்துட்டுக்கலாம். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜூம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜூம் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ரவுண்டை வந்து பண்ணாக்க ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபிஃப்டீன் வந்து பண்ணாக்க வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு செகண்ட் போயிட்டு இதை ஜீரோ வச்சு விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேர்டையும் நம்ம ஜீரோ வச்சு விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு வந்து பண்ணாக்க ஃபிஃப்டீன் வந்து பண்ணாக்க வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக இந்த எஃபெக்ட் ஆட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இதுக்கு சின்ன ஷேக் எஃபெக்ட் மட்டும் ஆட் பண்ணிடலாமா? அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் போயிட்டு மோட்டர்ஸ் இருக்குது, அது கிளிக் பண்ணுறீங்க. இதில் இந்த எஃபெக்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு சேடோ செட்டிங் இதை கிளிக் போயிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே வந்து இப்போ சாரி ஃபஸ்ட் மேக்னெட் இருக்கா, இது வந்து பண்ணாக்க லைட்டு இப்போதைக்கு நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க, ஒரு டென்னுக்குள்ளே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கீழே நீங்கள் வந்து பண்ணாக்க சைட்னு இருக்குது, அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு கரெக்டாக அந்த பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே ஒரு கிஃபம், லாஸ்ட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கிஃபம் நீங்கள் கொடுத்துக்குங்க. ஸோ லாஸ்ட்டு வேல்யூ மட்டும் வந்து பண்ணாக்க ஒரு ஒன் பாயிண்ட்டுக்கு மேலே வந்து பண்ண இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து இங்கே மூவ் பண்ண உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த சேகவிட் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மேக்னிடியூட் மட்டும் வந்து பண்ணாக்க நீங்கள் அச்சன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஓகே, ஸோ இந்த எஃபெக்ட் அடுத்த பிக்கு நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாமா? அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு இந்த சைடில் த்ரீ பட்டன் இருக்குது, அதுக்கு போயிட்டு காப்பி கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ணதே இந்த த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கொடுத்துக்கோங்க.
இதே சமயத்தில் அடுத்தது பிக்குக்கு வந்து பண்ணாக்க ஜஸ்ட் இந்த எஃபெக்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்க இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நாம கிரியேட் பண்ணாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதுக்கு போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் சிஸ்டம் ஆட்டு நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோ நீங்கள் இந்த வீடியோ இந்த வீடியோவில் எது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணாக்க சப்ஸ்கிரைப் மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.